ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா. ஷிரடியில் வேப்ப மர அடியில் பாபா தியானம் பண்ணியிருப்பார். இந்த புனிதமான வேப்ப மரத்துக்கு பாபாவுடைய குருஸ்தான் என்று ஒரு பேரும் உண்டு. நிறைய பக்தர்கள் ஷிரடிக்கு போயிட்டு பாபாவுடைய புனிதமான இந்த குருஸ்தான் வேப்ப மரத்தை சுற்றி வரீங்க. அதே போல் பாபா இந்த குருஸ்தான் கீழே பார்த்தீங்கன்னா பாபாவுடைய புகைப்படமும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கும். பாபாவுடைய புகைப்படத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா பாபா மேகாக்கு கொடுத்த ஒரு புனிதமான லிங்கமும் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த குருஸ்தானத்துடைய மகிமையும் அதே போல் இந்த புனிதமான வேப்ப மரத்துடைய இலைகளையோடைய அற்புதத்தையும் இன்னைக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம பேச போகிறோம். அதே போல் பாபா மேகாக்கு கொடுத்த அந்த லிங்கத்துடைய அற்புதத்தையும் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பேச போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சாய்ராம் சாய்ராம். இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். சாய்ராம், இப்போ நீங்கள் பார்க்கறது தான் பாபாவுடைய புனிதமான குருஸ்தான். பாபாவுடைய பூட்டிவாடாலிருந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த குருஸ்தானத்தை டச் பண்ணாமல் எந்த பக்தர்களுமே போக மாட்டாங்க. ஏன்னா பாபா இளம் பாலகனாக இருக்கும் பொழுதே இந்த புனிதமான வேப்ப மர அடியில் தான் பாபா வந்து கடுமையான வெயிலையும் எதிர்கொண்டிருக்காரு. அதே போல கடுமையான குளிரையும் பாபா எதிர்கொண்டிருக்காரு. பாபா வாழும் காலகட்டத்தில், அதாவது பாபா இளம் ஃபக்கீரியா இருக்கும் பொழுது இந்த புனிதமான வேப்பமர அடியில் அமர்ந்து பாபா தவம் பண்ணுவார். நிறைய ஷிரடி ஊர் மக்கள் எல்லாமே வந்து இவ்வளோ தேஜஸான ஒரு குழந்தை, தெய்வ சக்தி படைத்த குழந்தை இந்த வேப்பமர அடியில் அமர்ந்து குளிரையும் வெயிலையும் பொருட்படுத்தாம இவ்வளோ அற்புதமாக தியானம் பண்ணிட்டு இருக்காரு, யார் இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒரு தேடலில் இருப்பாங்க. சைரம், இப்படிப்பட்ட நேரத்தில் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஷிரடி வாசிக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டோபா தெய்வம் வந்து உள்ளேறும். அப்படி கண்டோபா தெய்வம் அந்த நபருக்கு உள்ளே ஏறின உடனே குருஸ்தானத்தில் ஒரு இடத்த சுட்டி காட்டி அந்த இடத்துல தோண்ட சொல்லுவாங்க. அப்படி தோண்டும் பொழுது அங்கே சில விளக்குகளும் ஜபமாலைகளும் இருக்கும். அப்போ பாபாண்ட கேட்பாங்க, இது என்னது அப்படின்னு. அப்போ பாபா சொல்லுவார், இது என்னுடைய குரு வாழ்ந்த இடம், இந்த இடம் வந்து என்னுடைய குருமார்கள் வாழ்ந்த இடம், அதனால இந்த இடத்த ரொம்ப பத்திரமா நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு பாபா சொல்லுவார். உடனே எல்லாரும் அந்த மண்ணை போட்டு அந்த இடத்த வந்து மூடிடுவாங்க. அப்போ பகத் மகள்சபதி சொல்லுவார், இது பாபாவுடைய குரு வந்து சமாதி அடைஞ்ச இடமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்த பத்திரமா பாதுகாப்பாங்க.
அப்படிப்பட்ட இடத்த தான் நீங்கள் பார்க்குறீங்க. அது போக நம்ம பாபா வந்து ஷிரடியில் 60 ஆண்டுகள் வாழ்ந்திருக்காரு. இந்த 60 ஆண்டு காலத்தில் பாபா தோரகமாயிலும் இருந்திருக்காரு. அதே போல் இந்த புனிதமான வேப்பமர அடியில் பாபா அமர்ந்து எண்ணற்ற பக்தர்களுக்கும் அருளும் ஆசியும் கொடுத்துருக்காங்க. பாபாவுடைய தேடலில் நிறைய பக்தர்கள் வரும். ஷிரடிக்கு வந்து பாபாவுடைய குருஸ்தானத்தை வணங்காத பக்தர்களே கிடையாது. சரி, நம்ம பாபாவுடைய குருஸ்தானத்தில் அமர்ந்து நம்ம தியானம் பண்ணும் பொழுது நம்ம மனசுக்கு அவ்வளோ வந்து ஒரு பேரானந்தம் கிடைக்கும். இறைவனுடைய அருளும் ஆசியும் நமக்கு கிடைக்கும். பாபா இருக்கிறத நம்ம பரிபூர்ணமாக உணர முடியும். சரி, இப்போ இந்த இமேஜில் காட்டுறோம் பாருங்க குருஸ்தானத்துடைய இந்த வியூ. குருஸ்தானத்தில் பாபாவுடைய புகைப்படம் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் மேகாக்கு பாபா தன் கைப்பட கொடுத்த இந்த லிங்கம் தான் சைரம் இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சைரம் பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் மேகா பார்த்தீங்கன்னா ஒரு முறை செவுத்துல வந்து ஒரு திரிசூலம் வரைவார். அப்போ திரிசூலம் வரைஞ்சவருக்கு லிங்கம் தேவைப்படும். இந்த நிலையில் கனவு காட்சியிலும் ஒரு லிங்கம் மேகாக்கு தென்படும். ஒரு முறை பார்த்தீங்கன்னா பாபாவை பார்க்கறதுக்கு பூனேயிலிருந்து ஒரு ராமதாசி வருவார். அவர் கையில் வந்து ஒரு லிங்கத்தோடு கொண்டு வருவார். இந்த நேரத்தில் மேகா பார்த்தீங்கன்னா தோரகமாய்க்கு போவார். அப்போ வந்து அந்த ராமதாசி அந்த லிங்கத்தை வந்து பாபாவுக்கு கொடுப்பாரு. பாபா உடனே வந்து மேகாண்ட கொடுப்பாரு. பார், சங்கர் வந்துட்டார் பாரு, இவரை வந்து திரிசூலத்தோட வெய்ய அப்படின்னுவாரு. மேகா வந்து அந்த லிங்கத்தை அன்போடு வச்சு திரிசூலத்தோட வழிபடுவார். சைரம் மேகா சிவபாதம் அடைஞ்ச பிறகு பாபா வந்து மேகாவுடைய அந்த இறுதி ஊரத்தில் கலந்துப்பார். அப்படி கலந்துக்கும் பொழுது பாபா வந்து அழுவார். சாதாரண மனிதன் போல பாபா அழுவார். அப்போ பாபா ஒரு வார்த்தை சொல்லுவார், இவன் என்னுடைய உண்மையான பக்தன் அப்படின்னு சொல்லிட்டு மேகாவை வந்து இறுதியாக வழி அனுப்பிச்சு வச்சிருப்பார் பாபா. அப்படி பாபா தன் கையால் மேகாக்கு கொடுத்த லிங்கமும் இந்த புனிதமான குருஸ்தான் பாபாவுடைய அந்த புனிதமான கமல திருப்பாதத்துக்கு கீழே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. சைரம் ஷிரடிக்கு போனால் கண்டிப்பாக பாபாவுடைய குருஸ்தானத்துக்கு போங்க. இந்த குருஸ்தானம் வந்து சர்வ சக்தி படைத்த ஒரு இடம். ஏன்னா இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் வந்து புனிதமான ஒரு இடமா நம்ம கருதப்படுறோம். வேப்ப மரம் வந்து பார்த்தீங்கன்னா தாய் பராசக்தியை வந்து நினச்சி நம்ம வேப்ப மரத்தை வந்து வணங்குறோம். அதே போல் இப்போ இந்த வேப்ப மரத்தை எடுப்போம். இந்த வேப்ப மரத்துக்கு அடியில் பார்த்தீங்கன்னா சிவனுடைய அவதாரமாக இருக்க சாய் வந்து அமர்ந்திருக்காரு. கொடையை தாங்குற பராசக்தியும் கீழே அமர்ந்திருக்க சிவபெருமானும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஜோதியா ஷிரடியில இருந்து ஆசீர்வாதம் பண்றாங்க. இந்த வேப்ப மரம் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மகா சமாதி அடைஞ்சு இந்த டேட்டு வரையும் எடுத்தீங்கன்னா 2025 வந்தால் 107வது ஆண்டு வந்து வரப்பொழுது. இந்த மரங்களுடைய இலைகள் வந்து இன்று வரையுமே பச்சை பசேல்னு பூத்து குலுங்குது. இதிலிருந்து கிடைக்கிற ஒவ்வொரு வேப்ப இலைகளும் சாய் பக்தர்கள் வந்து குருஸ்தானத்தை சுற்றி வரும் பொழுது அந்த ஒரு இலையாவது கிடைக்காதா, அந்த பிரசாதத்தை உட்கொள்ள மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறாங்க. பாபா இந்த வேப்ப மர அடியில் அமர்ந்து தியானம் பண்ணதால இந்த மரத்துக்கு பாபா தன்னுடைய சக்தியை ஃபுல்லாக கொடுத்துருக்காரு. இந்த வேப்ப மர இலைகள் பார்த்தீங்கன்னா கசப்பு தன்மையே கிடையாது. இந்த இலைகள் பார்த்தீங்கன்னா மற்ற வேப்ப மர இலைகளோட இந்த வேப்ப மர இலைகள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இனிப்பான ஒரு சக்தி கிடைக்கும். ஏன்னா பாபாவுடைய அற்புதமான சக்தி ஃபுல்லாகவே இந்த ஷிரடி மண்ணில் இருக்குது, இந்த வேப்ப மரத்தோடைய வேரில் இருக்குது, வேப்ப மரத்துடைய கிளைகளில் இருக்குது, வேப்ப மரத்துடைய இலைகளில் இருக்குது. இப்படிப்பட்ட குருஸ்தானத்துக்கு போயிட்டு நம்ம வணங்குவோம். பாபாவுடைய அருளும் ஆசியும் மென்மேலும் நம்ம வந்து தெரிஞ்சிப்போம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாஜிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லாஹ் மாலிக்.